ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அண்டி மாம்பழம் தாங்க. இன்றைக்கி எங்கள் அப்பா காட்டிலேருந்து கொண்டு வந்திருக்குது. என்னென்ன கொண்டு வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஒரே ஒரு மாம்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய அண்டி மாம்பழம் கொண்டு வந்தாங்க. எங்கள் ஊர் சைட்லனா இதை வந்து அண்டி மாம்பழம்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய ஊரில் வேறு மாதிரி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுக்கு தெரியல. எங்கள் ஊர் சைடில் வந்து இதை வந்து அண்டி மாம்பழம் தான் சொல்லுவோம். பார்க்கறதுக்கு மாம்பழம் மாதிரி இருக்குது, அதனால் அண்டி மாம்பழம்னு சொல்லுவோம். இது பாருங்கள், இது உள்ளுக்கு தான் முந்திரி பருப்பு இருக்கும். சில பேர் இதை வந்து முந்திரி பழம்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எவ்வளோ கொண்டு வந்துருக்கு. ஒரே ஒரு மாங்காய் மட்டும் கொண்டு வந்திருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. நிறைய சாறு வரும். பாருங்க, இதை வந்து லேசாக தீயில போட்டு வாட்டி எடுத்தோம்னா, வாட்டி எடுத்து அதை உடச்சோம்னா இது உங்களுக்கு முந்திரி பருப்பு இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதுதான் நல்ல டேஸ்ட்டான பழங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.